Hello friends, இன்றைக்கி நம்ம மிக்சியோட பாட்டமில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தட் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆயிருங்க. கடைக்கு போய் காசு கொடுத்து எதுவுமே வாங்க வேண்டாம், எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ண வேண்டாங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாங்க பார்க்குறவங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஃபஸ்ட்டு ரொம்ப அழுக்கு பிடிச்ச mixie jar எடுத்துருக்குங்க. அடிபாகத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கமுத்தி வச்சுக்கோங்க மிக்ஸி ஜாரை. அதுக்கு மேலே சமையல் சோடா எடுத்துக்கோங்க. சமையல் சோடா நல்லா சுற்றியும் போட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் போல். இப்போ நம்ம சைடில் சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கிட்டுங்க. சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சுடுற அளவுக்கு இருக்குங்க. நல்லா கொதிக்கிற மாதிரி சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம mixie ஜாரில் ரெண்டுத்துக்குமே ஊற்றிக்கலாங்க. நீங்களும் இதே போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம அரை லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. அரை லெமன் ஜூஸ் எடுத்து ரெண்டு மிக்ஸி ஜாருக்குள்ளேயே புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம அரை லெமன் ஜூஸ் புழிஞ்சு விடும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லைட் லைட்டாக மேலே பொங்கி வருங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு 30 செகண்ட் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்காகாத ஒரு ப்ரஷ் எடுத்து நல்லா கலக்கி விட்டுருங்க. நீங்கள் கலக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா நுரக்கட்டி வருங்க. நான் பாருங்கள் ரெண்டுத்துலையுமே சும்மா கலக்கி மட்டும்தான் விடுறேன். அதுக்குள்ளே எவ்வளோ அழுக்கு வருது நீங்களே பாருங்கள். நிறைய பாசை பிடிச்சிருக்கு, நிறைய அழுக்கு இருந்தாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆயிருங்க. எப்பேற்பட்ட அழுக்காக இருந்தாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணும்போது ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. நான் பாருங்கள் எதுவுமே பண்ணல, சும்மா சுற்றி சுற்றி தாங்க விடுறேன். அதுக்கு இவ்வளோ பாசம் வருது. அந்த mixie ஜாருக்குள்ளே எங்கே மூளை முடுக்கில் அழுக்கு இருந்தாலுமே பாருங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது அந்த அழுக்கெல்லாம் வெளியில் ஆரம்பிக்குங்க. இப்போ நம்ம இந்த தண்ணி எடுத்து ஊற்றிடலாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருக்குன்னு சொல்லி. இப்போ திரும்பவும் அதே ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விடலாங்க. எங்கெங்கே அந்த ப்ரஷ் நுழையுதோ அங்கெல்லாம் வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள் ஒரு mixie jar ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நான் அடுத்த mixie jar எடுத்துருக்குங்க. அடுத்த மிக்ஸி ஜாருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வச்சு தேய்க்கிறேங்க. நான் ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போதும் அந்த அளவுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ப்ரஷ் தேய்க்கும் போதும் அந்தளவுக்கு உள்ளேயும் நுழைஞ்சு தேய்க்க மாட்டேங்குதுங்க. அதனால ப்ரஷ்ஷை அவாய்ட் பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் கலர் துணி எடுத்து சுற்றி வச்சுக்கிட்டுங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி நீங்களும் சுற்றி எடுத்து தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வருதுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு திரும்பவும் நான் க்ளீன் பண்ணுறேங்க. இந்த மாதிரி ஒரு குச்சை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே துணி சுற்றிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகுதுங்க. எங்கே அழுக்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. இப்போ பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு நீங்களே பாருங்கள். அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. இப்போ அதே போல் எங்கெங்கே அழுக்கு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் சும்மா தேய்ச்சாலே போதுங்க, அந்த அழுக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் ரொம்ப அதெல்லாம் கஷ்டப்பட்டு தேய்க்க வேணாம். நீங்கள் சும்மா தேய்ச்சில அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு சைடு சுற்றி சுற்றி விட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அழுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய அழுக்கு இருக்கும், உள்ளே நம்ம கண்ணுக்கு தெரியாமல். அதனால இந்த மாதிரி சுற்றி சுற்றி விடும்போது அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வர ஆரம்பிக்குங்க.
கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா கைப்பிடிலையும் பாருங்கள் எவ்வளோ உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அதே போல் இதுவும் க்ளீன் பண்ணிடலாங்க. இது கூடவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க, சுடு தண்ணி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த குச்சியை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி பாருங்கள். அந்த அளவுக்கு அழுக்கு வர மாட்டேங்குது, நீங்களே பாருங்கள். அதுக்காக தாங்க நம்ம சமையல் சோடாவும் லெமனும் யூஸ் பண்ணுறோம். அது போடும்போது ரொம்ப ஈஸியாக க்ளீனாக அழுக்கு வந்துருங்க. இப்போ பாருங்கள், நான் புழிஞ்சு வச்ச லெமனே எடுத்திருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக 2-3 சொட்டு தாங்க லெமன் வந்திருக்கு. இது கூடவே நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடா இல்லைன்னா சமையல் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நான் சமையல் சோடாவே ரெண்டுத்துக்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டுமே சுடு தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா மேலால் பொங்கி வந்திருக்க மாதிரி பாருங்கள். இப்போ மிச்சம் இருக்க சுடு தண்ணியை அதே கப்பு ஜாரில் பாட்டமில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ திரும்பவும் குச்சி வச்சு அந்த மிக்ஸி ஜாரோட பாருங்கள், அந்த முனையில் நல்லா குச்சை வச்சு நல்லா நல்லா அழுத்தி அழுத்தி விட்டுருங்க. அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருங்க. மிக்ஸி ஜாருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு வந்துகிட்டே இருக்குது. நம்ம கழுவு கழுவு வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ பாருங்க, கைப்பிடிலையும் அழுக்கு இல்லை, இப்போ பாட்டம்லேயும் அழுக்கு இல்லை. ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி குச்சி எடுத்து நீங்களும் க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம லெமனும் அந்த சமையல் சோடாவும் போடுறதுனாலேங்க அது அவ்வளோ சூப்பராக அவ்வளோ பளிச்சுன்னு வருதுங்க வெளியில் அழுக்கு எல்லாமே. இப்போ நமக்கு எங்கெங்கே இருக்க அழுக்கு இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த துணியை வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் சோப்பெல்லாம் எதுவுமே போடல. எதுவுமே போடாமல் இவ்வளோ அழுக்கு வருது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், பழைய மிக்ஸி ஜாராக இருந்தது, இப்போ புது மிக்ஸி ஜாராக ஆயிடுச்சுங்க. எவ்வளோ பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சு எல்லாம் கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் ரெண்டு பாட்டம்லையுமே கழுவி எடுத்துக்கிட்டேங்க. நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி mixie jar இருந்துச்சு, இப்போ எப்படி mixie jar இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கைப்பிடியில் பாட்டமில் எல்லா இடத்துலையும் பாருங்கள், அவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மாதத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடிக்கடிக்கு நீங்கள் செய்யும் போதும் அந்த mixie jar பார்த்தீங்கன்னா பாசை படியாமல் அழுக்கு படியாமல் ரொம்ப சீக்கிரமாக க்ளீன் ஆயிருங்க. இப்போ அடுத்ததாக திரும்பவும் ப்ரஷ் எடுத்துக்கிட்டுங்க. ஒரு டைம் நம்ம சோப்பு வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. சோப்பு வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னா இன்னும் கூட இன்னும் பளிச்சுன்னு தெரியுமுங்க நமக்கு. பாருங்க, நான் பாட்டமில் எல்லா இடத்துலையுமே சோப்பு போட்டு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது நமக்கு எங்கெங்கே அழுக்கு இருக்கோ அந்த அழுக்கெல்லாம் இதோட இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க. நம்ம ஆல்ரெடி சமையல் சோடா லெமன் எல்லாமே போட்டுருக்கிறதுனால திரும்பவும் இந்த மாதிரி சோப்பு வச்சு தேய்க்கும் போது இருக்கிற எங்கேயாச்சும் கொஞ்சம் நெஞ்சம் அழுக்கு விட்டுருந்தாலையும் தேய்க்கும் போது எல்லா அழுக்கும் வெளியே வந்துருங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
இப்போ நம்ம mixie jar ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. சோப்பு போட்டு தேய்ச்சி எடுத்துக்கிட்டோங்க. இப்போ நம்ம இது ரெண்டுத்தையுமே க்ளீன் பண்ணிடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லி. கைப்படி பார்த்தீங்கன்னா கைப்படி ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரை சுற்றியும் பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. நீங்களும் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராகவும் க்ளீன் ஆயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிடலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரும் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. நம்ம எந்த வித கெமிக்கல் ஆட் பண்ணாமல் எவ்வளோ பளிச்சுன்னு ஆக்கிட்டோம் நீங்களே பாருங்கள். அவ்வளோதாங்க, mixie jar ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.